तन मन धन सब है तेरा,
स्वामी सब कुछ है तेरा, तेरा तुझको अर्पण।
ஓம் சாய்ராம். நம்ம செய்யற பாவம் புண்ணியம் நம்மள மட்டும்தான் பாதிக்குமா, இல்ல நம்ம குடும்பத்துல இருக்கிற மத்தவங்களையும் பாதிக்குமா? அதுல பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், நிறைய பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்கிற ஒரு சந்தேகம், யாராவது ஒருத்தர் செய்யற பாவம் அவங்க தானே அனுபவிக்கணும், அது ஏன் என்னை வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களுக்கான தெளிவு தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பார்த்தா கர்மாவோடைய கண்டினியூஷன் பார்ட்டா தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல பேர் பல நாளா என்கிட்ட இருந்து கேட்டிருந்த இந்த கேள்விகளுக்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு பதிலா இந்த வீடியோவை சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. கர்மா எப்படி ப்ராசஸ் ஆகுது, கர்மானா என்ன, கர்ம வினைனா என்ன, கர்ம பலன்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, நமக்கு கர்மா எப்படி நம்மளை பின்தொடர்ந்து வருது, அதை கழிக்க நம்ம என்ன பண்ணணும், அதுல இருந்து விடுவிக்க நாம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் நிறைய பார்ட் பார்ட்டா சொல்லியிருந்தேன். உங்க எல்லாருக்குமே அது இந்த கர்மா சீரீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்திருந்தீங்க. இதை தொடர்ந்து பேசுங்க அப்படின்னு வேற எனக்கு ரிக்வெஸ்ட் அதிகமா வந்திருந்தது. அதுல ரொம்ப முக்கியமான சந்தேகம், முக்கியமான கேள்வி எல்லாத்தையும் அதிகப்படியா கேட்டவங்க, நம்ம செய்யற கர்ம வினை அது ஏன் நம்ம சந்ததிகளை போய் பாதிக்குது, அது ஏன் எனக்கு மேல இருக்கிற மூதாதையர்கள் செய்யறதுக்கு பாவத்துக்கு நான் எப்படி ஆளாக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோல கொடுக்குறேன். கர்மா அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பல ஜென்மமா நம்ம செஞ்சுக்கிட்டு வர்ற அந்த அந்த நல்ல வினைக்கும் தீய வினைக்கும் கிடைக்கிற ஒரு பலன் தான் கர்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க நல்லது செஞ்சா அந்த நல்லது உங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பலனை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய மகன், மருமகள், பேரன், பேத்தி அப்படின்னு நீங்க என்னெல்லாம் நல்லது சேர்த்துறீங்களோ அந்த நல்லது உங்களுடைய வம்சாவளிக்கு ஆசீர்வாதமா போய் சேருது. யாரையாவது நம்ம பார்த்தா சொல்லுவோம், என்ன புண்ணியம் பண்ணிருக்கான்னு தெரியல, போன பிறவியில எப்படி இருக்கான் பார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா எல்லாம் நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் புண்ணியம் சேர்த்து வச்சிருக்காங்க, அதான் நல்லா இருக்கான்னு நம்ம சொல்றோம். சொல்றோமா இல்லையா? அப்ப ஒருத்தர் சேர்த்தி வச்ச ஒரு நல்ல காரியத்துக்கான பலன், ஒரு புண்ணியத்துக்கான பலன் அந்த குடும்பம் அந்த வம்சாவளிய அந்த பலனை அனுபவிக்குது. அப்படிங்கிற பட்சத்துல ஒருத்தன் செஞ்சு வைக்கிற ஒருத்தன் சேர்த்தி வைக்கிற பாவத்துக்கான வினையை அந்த குடும்பம் ஏன் அனுபவிக்காது?
நல்லது நமக்கு கிடைக்கும் போது ஏன் நான் நல்லா இருக்கேன், எனக்கு மட்டும் எப்படி ஏன் இவ்ளோ ஆசீர்வாதம் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க மாட்டோம். ஆனா நமக்கு கஷ்டம் வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி, யாரோ செஞ்சதுனால நான் ஏன் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனா அதுவே நம்ம சந்தோஷமாவோ நல்ல செழிப்பாவோ வாழும்போது நான் ஏன் யாரோ ஒருத்தருடைய புண்ணியத்துல நான் ஏன் வாழணும்னு நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? கேட்க மாட்டோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு பாவத்தை செய்யறோம் அப்படின்னா அது நம்மை மட்டும் பாதிக்காது, நம்மளுடைய மகன், மருமகள், மகனுடைய குழந்தை, நம்ம பேரன் பேத்தியில இருந்து எல்லாருமே அதை அறுவடை செய்தே தீரணும். அப்ப ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவனுடைய அம்மா அப்பா செஞ்சு வச்ச ஒரு பாவம் ஏதாவது இருக்கும், அதனால கஷ்டப்படுவான். இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி யாராவது ஏதாவது சேர்த்து வச்சிருப்பாங்க, அதைக்கும் சேர்த்திதான் அவன் அனுபவிப்பான். அப்ப அதை கழிக்கணும் அப்படின்னா அவன் ஓடி ஓடி தன்னுடைய கர்மாவை எப்படியாவது கழித்தே தீரணும். அப்ப கர்மாவை கழிக்க என்ன வழி அப்படின்னா, நம்ம எத்தனையோ நான் இடத்துல நான் சொல்லியிருக்கேன் சத்சரிதம் படிக்கிறதுன்னு. அதை விட்டா என்ன வழி அப்படின்னு கேட்டா தானம். இந்த கலியுகத்துல தானம் தர்மம் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினையை கழிக்கும். அப்ப இந்த கஷ்டம், நமக்கு வர்ற இந்த கஷ்டத்துல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நல்லதை மட்டுமே செய்யணும். நல்லது 4 பேர்த்துக்கு நீ உன்னால முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டே இருந்த அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். அது வந்து சேரும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கர்ம வினைகள் அழிய ஆரம்பிக்கும். அப்பையும் கர்மா என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய கர்ம வினையிலிருந்து நீ விடுவிக்கணும் அப்படின்னா நீ கர்ம பலன் புண்ணியத்தை பண்ணு அப்படின்னு தான் கர்மா சொல்லுது. ஆனா நம்ம புண்ணியத்தை பண்ண மாட்டோம். புண்ணியத்தை பண்ணாம வேற ஏதாவது பரிகாரத்தை தேடி ஓடுவோம். புண்ணியம் எப்படி செய்யணும் அப்படின்னா, பசியுள்ள வயிற்றுக்கு சாப்பாடு போடுறது, இல்லாதவங்களுக்கு உதவி பண்றது, அந்த மாதிரி தானமோ தர்மமோ பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய கஷ்டத்துல இருந்து விடுதலை கிடைக்கும். சோ கர்ம வினை அப்படிங்கறதுல இருந்து நம்ம விடுவிக்கணும், நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே நல்ல காரியம் என்னன்னா நல்லது செய்யணும். நீங்க உங்க அம்மா அப்பா செய்யலைன்னா பரவாயில்ல, உங்க தாத்தா பாட்டி செய்யலைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீயாவது நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பி. அது உன்னுடைய பாப்ப கர்மால இருந்து உன்னை வெளியே விடுவிக்கும். ஏன் நீ நல்ல காரியத்தை செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு, உன்னுடைய அம்மா அப்பா, உங்களுடைய அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டியோ செஞ்ச பாவத்திலிருந்து நீங்க வெளியே வரணும். இன்னொன்னு, உங்களுக்கு அப்புறம் வர்ற சந்ததிகள் உங்களை மாதிரி கஷ்டப்படாம நல்லா இருக்கணும். அப்ப நமக்கு 2 பொறுப்பு இருக்கு. ஒண்ணு, நான் நல்லா இருக்கணும், எனக்கு ஏதோ பாவம் இருக்கு, அதுல இருந்து நான் வெளியே வரணும்னா நான் நல்லது செய்யணும். இன்னொன்னு, என்னுடைய சந்ததிகள், எனக்கு அப்புறம் வர்ற என் பிள்ளைகள், என்னுடைய பேரம்பேத்திகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் நான் நல்லதுதான் செஞ்சாகணும். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா மனுஷ பிறவி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்யணும். கர்மா கர்ம வினையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் கர்மாவை சேர்த்தி வைக்கிறது, அதாவது புண்ணிய கர்மாவை சேர்த்தி வைக்கிறது. புண்ணிய கர்மாவை எப்படி சேர்த்த முடியும் அப்படின்னா, நல்ல காரியங்களையும் தானம் தர்மம் உதவி இந்த மாதிரி விஷயங்களையும் செஞ்சா மட்டும்தான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாளைக்கு உங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க. நம்ம எவ்வளவுதான் கோடி கோடியா காசு பணம் சொத்து அப்படின்னு நம்மளுடைய வம்சாவளிக்கு நம்மளுடைய வம்சத்துக்கே நம்ம சேர்த்தி வச்சாலும் நாளைக்கு அவங்களுடைய கஷ்டத்துல அவங்களுக்கு உபயோகப்படுறது என்னவோ நம்ம சேர்த்தி வைக்கிற புண்ணியங்கள் மட்டும்தான். நம்ம எவ்வளவு காசு பணம் சேர்த்தி வச்சாலும் அந்த காசு பணம் சொத்து சுகம் அவங்களுக்கு எந்த விதத்திலையும் உதவி ஆகாது. மனித பிறவிகள்ல நம்ம எல்லாருமே மனிதர்கள் செய்யற தப்பு என்னன்னா, நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம குடும்பம் நமக்கு அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய சொத்து சேர்த்தி வைக்கணும் அப்படின்னு ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், ஓடி ஓடி சேர்த்தி வைக்கிறோம். ஆனா நம்ம சம்பாதிச்சு சேர்த்தி வைக்கிறத எதையுமே நம்ம சாகும்போது கொண்டு போறது இல்ல, நம்ம விட்டுட்டு தான் போறோம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம விட்டுட்டு போறது நம்மளுடைய பிள்ளைகளும் பேரம்பேத்திகளும் அனுபவிச்சு நல்லா இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுதான் கிடையாது. நீங்க சேர்த்தி வைக்கிற சொத்து சுகம் காசு பணம் இது எதுவும் அவங்களுக்கு தேவைப்படும் போது உபயோகமா அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த சொத்தும் காசும் பணமும் நீங்க நல்வழியில சேர்த்தி வச்சிருக்கணும். இன்னொன்னு, சேர்த்தி வச்ச காசுல கொஞ்சமாச்சும் நீங்க இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணிருக்கணும். அப்படி தானம் பண்ணும்போது நீங்க உங்களுக்கு தேடி வர்ற புண்ணியம் இருக்கு இல்லைங்களா, அந்த புண்ணியத்தோட நீங்க குடுக்கற காசு பணம் மட்டும்தான் நம்ம பிள்ளைகளுக்கு பின்னாடி உபயோகமா இருக்குமே தவிர்த்து, புண்ணியத்தை சேர்த்து வைக்காம வெறும் காசு பணம் சொத்து இத மட்டும் சேர்த்து வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அந்த சொத்தும் அந்த காசு பணம் எல்லாம் அவங்களுக்கு நாளைக்கு மிகப்பெரிய விபரீதமாவோ கஷ்டத்தையோ தான் தேடி கொடுக்கும் அப்படிங்கறதான் உண்மை. நீ எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்டா ஓடி ஓடி காசு பணம் சொத்து இது எல்லாம் ஓடி ஓடி சேர்த்து வைக்கிறோமோ அதே அளவு கவனத்தை புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறதுல காட்டுறதே இல்லை நம்ம. ஏன்னா வாழ்க்கை வாழ்றதுக்கு, சந்தோஷமா வாழ்றதுக்கு, நிம்மதியா வாழ்றதுக்கு புண்ணியம்தான் வேணும், ஆசீர்வாதம் தான் வேணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா பணம் காசு இதுதான் அவங்கள நல்லா வாழ வைக்கும் நம்ம நினைக்கிறோம். நம்ம இன்னைக்கு மனுஷனா பிறந்திருக்கோம், நீங்களோ நானோ இன்னைக்கு நான் பிறந்திருக்கேன் அப்படின்னாலே போன பிறவியில நம்ம செஞ்ச பாப்ப கர்மானால மட்டும்தான் இன்னைக்கு திரும்பவும் நம்ம மனித பிறவியா பிறந்திருக்கோம். எப்படி மனுஷ பிறவியை நம்ம எடுத்திருக்கிறதே கர்மானாலதான், கர்மானாலதான் நம்ம பிறந்திருக்கோம். அப்ப சாகும்போது நம்ம என்ன எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, வீடு எடுத்துட்டு போறோமா? இல்ல. காசு பணம் எதுவுமே நம்ம எடுத்துட்டு போகிறது இல்ல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, காசு ஆகும்போது என்னத்தை எடுத்துட்டு போறோம், எவ்வளவு சேர்த்து வச்சாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போறீங்க. மனிதன் மறையும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு போறான், ஆனா தன்னுடைய கர்மாவை மட்டும் தன் கூடவே எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்றாரு பாபா.
அந்த கர்மா தான் கணக்கு போடுது அடுத்த பிறவில நீங்க என்ன பிறவியா வருவீங்க, அந்த பிறவியில நீங்க எவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க, எவ்வளவு துக்கத்தை அனுபவிப்பீங்கன்னு. மனிதன் சாகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போறான், ஆனா கர்மாவை மட்டும் கூடவே எடுத்துட்டு போறான். அப்ப நம்மளுடைய சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புண்ணியம். அப்படி நம்ம சேர்த்து வைக்கிற நல்லது நம்ம குடும்பத்தையே சந்தோஷமா வாழ வைக்குதோ, அப்படி நம்ம சேர்த்து வைக்கிற பாவம் நம்ம குடும்பத்தையே பாதிக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை. அதனாலதான் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு எந்த கெடுதலும் நினைக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்ற. மனதளவுல கூட யாருக்கும் கெடுதலை நினைச்சிடாத, ஒரு பொருள் மேல ஆசைப்படாத, இது என்னோடது அப்படின்னு உரிமை கொண்டாடாத. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல உனக்குன்னு சொந்தம் எதுவுமே இல்லை உன்னுடைய கர்மாவை தவிர்த்து. உலகத்துல நம்ம அனுபவிக்கிற எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லைங்கிறது தான் பாபா ஒவ்வொரு முறையும் சொல்லுவார். நம்ம உடுத்தி இருக்கிற இந்த உடையாகட்டும், வாட்ச் ஆகட்டும், இந்த வீடு, இந்த கடை, என்கிட்ட இருக்கிற காசு, சொத்து, சுகம் எதுவுமே நமக்கானது இல்லை, எதுவுமே நம்மளது இல்ல, எதுவும் உன்னோடது கிடையாது. நீ அனுபவிக்கிறது எதுவுமே உன்னோடது கிடையாது. எதுக்குமே இது என்னோடையது அப்படின்னு நீ சொந்தம் கொண்டாடாத. ஏன் அப்படின்னா நீ என்னோடது நீ நினைக்கிற எல்லாத்தையுமே நீ விட்டுட்டு தான் போற போகும்போது. ஆனா நீ கண்டுக்காம இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் கர்மா. அந்த கர்மாவை நீயே நினைச்சாலும் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்றாரு பாபா. நீ சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் போகணும், ஆனா நீயே நினைச்சாலும் விட்டுட்டு போக முடியாத ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் கர்மா. நீ விரும்பினாலும் விரும்பாட்டியும் கர்மா உன் கூடவே பயணிக்கும், உன் கூடவே வாழும், உன் கூடவே சேர்ந்து சிரிக்கும், உன் கூடவே சேர்ந்து அழும், உன்னை அழ வைக்கும், உன்னை சந்தோஷப்படுத்தும், உன்னை காயப்படுத்தும், உன் நீ மறையும் போது உன் கூடவே வரும். திரும்பவும் நீ மறுபிறவி எடுக்கும் போதும் அது உன் கூடவே பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு பாபா. அதனாலதான் நீ இந்த உலகத்துல விட்டுட்டு போகிற எதுவுமே உனக்கு சொந்தம் இல்ல. நீ எதை உன் கூட கூட்டிட்டு போறியோ அதுதான் உனக்கு சொந்தம். நீ அந்த சொந்தம் எது அப்படின்னா உன்னுடைய கர்மா. அது கர்ம வினையாகட்டும், கர்ம பலனாகட்டும், இது ரெண்டும் தான் உனக்கு இந்த உலகத்துல சொந்தமானது அப்படின்னு சொல்றாரு பாபா. இதுக்கு ரொம்ப அழகான வரிய நான் எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னன்னா, காலையில காக்கடா ஆரத்தில டெய்லியுமே ஜெய் ஜெகதீஷ் ஹரே அப்படின்னு ஒரு பாட்டு போடுவாங்க இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அந்த என்ன பாட்டு அப்படின்னா ஓம் ஜெய் ஜெகதீஷ் ஹரே. இந்த பாட்டை வந்து காலையில டெய்லியும் போடுவாங்க. இந்த பாட்டு எனக்கு எப்ப கேட்டாலும் அப்படி அழுக வந்து பொத்திக்கிட்டு வரும். ஏன் அப்படின்னா இந்த பாடலோடைய ஒவ்வொரு வரிகள்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளவு உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்குங்க. அதாவது ஒரு வாழ்வியலைவே இந்த பாடல்ல அவ்வளவு அழகா எழுதியிருப்பாங்க. ஒரு மனுஷன் வாழணும்னா எப்படி வாழணும், தன்னை அர்ப்பணிக்கணும்னா கடவுள்கிட்ட எப்படி அர்ப்பணிக்கணும், எப்படி சரணடையணும், எப்படி பொறுமையா வாழணும், வாழணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கடைசி வரியில ரெண்டு வரி, இந்த பாடல் வந்து இந்த ரெண்டு வரியில தான் முடியும். ஷிரடியோடைய பாடல்ல மட்டும்தான் இந்த இரண்டு வரி இருக்கும். வேற எந்த பாடல்லையும் இந்த இரண்டு வரி இருக்கவே இருக்காது. நீங்க அந்த இரண்டு வரி என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். தன் மன் தன் சப் ஹே தேரா, சுவாமி சப் குச் ஹே தேரா, தேரா துஜ்கோ அர்ப்பன், தேரா துஜ்கோ அர்ப்பன், क्या लागे मेरा, ஓம் ஜெய் ஜெகதீஷ் ஹரே. இந்த வரியில இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கு அர்த்தம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த உலக வாழ்க்கையவே இதோட நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்ன அப்படின்னா தன் மண் தன். என்னன்னா தன் அப்படின்னா நானு, மண் அப்படின்னா என்னுடைய மனசு, தன் அப்படின்னா தனம் என்னுடைய காசு. அப்ப நானு, தன் நானு, மண் என் மனசு, தன் என்னுடைய காசு. அப்ப நான் என்னுடைய மனசு, என்கிட்ட இருக்கிற காசு, இது மூணுமே, இது எல்லாமே உன்னோடையது தேவா அப்படின்னு சொல்லுவாங்க. சபு குச்சு ஹே தேரா அப்படின்னா இது மூணுமே எனக்கு சொந்தம் இல்ல, எல்லாமே உன்னோடையது. அதனால நீ கொடுத்த உன்னோடைய பொருளை நான் உனக்கே அர்ப்பணிக்கிறேன். இதுக்கு மேல இந்த உலகத்துல சொந்தம் கொண்டாட எனக்கு என்ன இருக்கு தேவா, உன்னை தவிர்த்து அப்படின்னு சொல்லி இந்த லைன் முடியும். எப்படின்னா தன் மண் தன் சப் ஹே தேரா அப்படின்னா எல்லாமே உன்னோடது. என்னையும் இந்த உலகத்துல நீ தான் படைச்ச, எனக்கு இருக்கிற இந்த மனசு உனக்கு தான் சொந்தம். என்கிட்ட இருக்கிற இந்த காசு சொத்து இதுவும் உனக்கு தான் சொந்தம். ஏன் தெரியுமா? இந்த மூணையும் எனக்கு கொடுத்ததே நீதான். அதனால இந்த மூணையும் நான் உனக்கே அர்ப்பணிக்கிறேன். உனக்கு அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல உன்னை தவிர சொந்தம் கொண்டாட இந்த உலகத்துல எனக்கு வேற என்ன இருக்கு?
தேவா நீ மட்டும்தான் இந்த உலகத்துல எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முறியும். இந்த உலகத்துல இது என்னோடது அப்படின்னு சொந்தம் கொண்டாடி மனிதன் வந்து அகங்காரத்தோட இருக்கிறான் பாத்தீங்களா? அந்த அகங்காரம் தான் நம்மள பாவம் செய்ய வைக்குது. எல்லா அகங்காரத்தையும் ஆணவத்தையும் இறக்கி வை. இது என்னோடது என்னோடதுன்னு சொந்தம் கொண்டாடி ஆணவத்தோட இருக்காத, எல்லாத்தையும் இறக்கி வச்சு கடவுள்கிட்ட உன்னை அர்ப்பணி. அவர் காலடியில் சரணாகதி அடைந்தால் உன்னுடைய கர்மாவிலிருந்து என்னால் விடுவிக்க முடியும். ஏன்னா மனிதனை பாவம் செய்ய வைக்கிறதே இந்த அகங்காரமும் ஆணவம் தான். அந்த அகங்காரம் ஆணவம் எதனால வருது அப்படின்னா, ஒரு சொத்தை ஒரு பொருளை இது என்னோடது அப்படின்னு நம்ம சொந்தம் கொண்டாடும் போதுதான் அந்த ஆணவமும் அகங்காரமும் நமக்கு வருது. அந்த ஆணவமும் அகங்காரமும் நம்மளை பாவம் செய்ய வைக்குது. அந்த பாவம் கர்ம வினையா மாறுது. அந்த கர்ம வினை உன்னை மட்டும் பாதிக்கிறது இல்ல, உன் சந்ததிகளையே பாதிக்குது. ஆக மொத்தம் நீ சேர்த்தி வைக்கிற இந்த சொத்து பணம் காசு எதுவுமே உனக்கோ உன் பிள்ளைகளுக்கோ உபயோகப்படாது. நீ சேர்த்தி வைக்கிற பாவமும் புண்ணியமும் மட்டும்தான் உன் பிள்ளைகளுக்கு உபயோகப்படும். அதனால அகங்காரத்தையும் ஆணவத்தையும் இறக்கி வச்சு எல்லாமே உன்னோடையது என்னோடது எதுவும் இல்லைன்னு சொல்லி சரணாகதி அடைந்தால் இந்த கலியுகத்துல நடக்கிற கர்ம பாவங்களிலிருந்து உன்னை என்னால் விடுவிக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்றாரு. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
तन मन धन सब है तेरा, स्वामी सब कुछ है तेरा। तेरा तुझको अर्पण, तेरा तुझको अर्पण, क्या लागे मेरा। ओम जय जगदीश हरे।